எங்கேயுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவைலபிலிட்டியே இருக்காது.
ஆ.
7 ஜோன்ல டையிங் செய்யப்பட்ட தாய்லாந்து Latex madam.
Okay.
சரிங்களா?
ஆ.
ஸோ 7 ஜோன்ல டையிங் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, கால் பகுதி எப்படி செயல்படுன்ற மாதிரி இதோடைய ஹோல் ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஆன் டாப்ல Latex வரதுனால ஒரு துளி ஹீட் வராது.
ஆ.
இதோட டையிங்கே நம்மளோட உடம்புக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுனால பாடி ஹீட்டும் வராது, பாடி பெயினும் வராது. முதுகு வலி ஆல்ரெடி இருந்தா கூட சரியாயிரும் மேடம். வெளியூர்ல இருந்தா கூட உங்களோட bed making time video call கூட அரேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இல்லைனாலும் ஒரு சென்னையில இருக்காருன்னா இன்னார் சார் உங்களுடைய பெட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உள்ள வைக்கிற விஷயம் எல்லாத்தையும் ஸ்டிச் பண்றதை முதற்கொண்டு இன்ச் பை இன்ச் வீடியோ எடுத்து அனுப்பிடுவோம். ஸோ 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, அந்த பெட் ஸ்ப்ரெட்டுக்கு இணையான 2 பில்லோ கவர் உங்க வீடு வரை டெலிவரி கொடுத்து 28,000 குயின் சைஸ்.
ஓகே. ஆ. 28,000.
ஒரு அடி 2 அடி இல்லை 5 அடி பெட்டுங்க.
ஆ.
அதுக்கு மேல யூஸ்வலா ஃபோம் பெட் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயம்லாம் மேல கொடுக்க மாட்டாங்க. இதுவும் 32 டென்சிட்டியில மசாஜ் ஃபோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும்.
ஓ.
ஸோ உங்களுக்கு 6 இன்ச் ஃபினிஷிங் திக்னஸ் வந்துடும்.
ஆ.
சிங்கிள் கார்ட் பிரைஸ் வெறும் 6,000 கொடுத்து ஒரு பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் எங்கே இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துடலாம். இப்போ வெளியூர்ல போறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்னர் பூட் சேஃபா போட்டு பெட்டை இழுப்பாங்க வைப்பாங்க வண்டியில போகும்போது. ஸோ சேஃபா இந்த மாதிரி வச்சு ஹை GSM PVC cover போட்டு இந்த மாதிரி சேஃபான முறையில தான் நம்மகிட்ட பெட் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும், அது லோக்கல்ல போனாலும் சரி இல்லை வெளியூருக்கு போனாலும் சரி, சரியான முறையில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுப்போம். ஸ்ப்ரிங் வித் சாஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன மாதிரி இருக்கு பாருங்க. கடைங்கள்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா 100% இந்த மாதிரி பெட்டை உங்களால பார்க்கவே முடியாது. ஒரே கஸ்டமருக்கு இன்னைக்கு வடவள்ளி அப்படின்ற ஊர்ல கோயம்புத்தூர்ல ஒரே கஸ்டமருக்கு இத்தனை பெட்டு போகுது லோக்கல்ல டெலிவரி. இதெல்லாம் ஆலிவேரா ஃபேப்ரிக் போட்டு இந்த மாதிரி ப்ரீமியமா 100% உங்களால எங்கேயுமே செலக்ட் பண்ண முடியாது. இது ஏன்னா இந்த பெட்டை அடிச்சு கூட வச்சிடலாம், பட் அவருக்கான பெட்டை வேற யாரும் உட்காந்து கூட பாத்துடக்கூடாதுன்றக்கா சேஃபான முறையில கண்டிப்பா வைப்போம்.
ஓகே.
ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஃபுல்லா இருக்குன்ற போது லோக்கல்னா அன்னைக்கே கொடுத்துடலாம் மேடம்.
ம்.
வெளியூர் அப்படின்னா மேக்கிங் டைம் ஒரு நாள், டிரான்ஸ்போர்ட் ஒரு நாள், மூணாவது நாள் காலையில அதிகபட்சம் அவங்க வீட்டுக்கு போயிடும் மேடம்.
ஓகே.
இல்ல ஷிப்பிங் எல்லாமே ஃப்ரீ தான்.
எங்க தமிழ்நாட்டுல எங்க கொடுத்தாலுமா?
தமிழ்நாடு இருக்க இந்தியா முழுக்க நீங்க எங்கே எடுத்தீங்களாலும் இன்க்ளூடிங் ஃப்ரீ டெலிவரியோட தான் நம்ம இது பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ,
என்ன மேடம் யோசிச்சுட்டே நின்ட்டீங்க?
வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேனா?
அட நான் சொன்னது எல்லாமே உண்மைதாங்க. நேர்லயே வாங்க, நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன்.
கண்டிப்பா.
100%.
சரி தினேஷ்ணா, நான் அந்த உடம்பு வலிக்கு வேணும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் காட்டுங்க.
சொல்லுங்க. அதுதாங்க, வாங்க இந்த காட்டுறேன் பாருங்க.
இதுவா?
இதாங்க, இது வந்து ஆர்த்தோ லேட்டெக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ. ஆ.
ஸ்பெஷலி ஃபார் பேக் பெயின் வராம ஆன் டாப்ல ஹீட் வராம பண்றது மேடம்.
ஆ.
கீழே பாத்தீங்கன்னா 4 இன்ச்சஸ் ரீபாண்டட் நல்லா ஹார்டா வரும் மேடம். 80 டென்சிட்டியில வரும், நல்லா ஹார்டா இருக்கும். இது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல உங்க இடுப்பை இறக்க விடாத வகையில இருக்கும்.
ஆ.
ஸோ கீழே 4 இன்ச்சஸ் வரும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த பெட்டோட குஷனிங்காக 2 இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷனிங் 32 டென்சிட்டியில கொடுப்போம்.
ஓகே.
டென்சிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கிறனால ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணாது.
ஆ.
இந்த பெட்டோட குஷனிங்க இந்த ஃபோம் உங்களுக்கு கொடுக்குங்க.
ஆ.
அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இது எங்கேயுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவைலபிலிட்டியே இருக்காது.
ஆ.
7 ஜோன்ல டையிங் செய்யப்பட்ட தாய்லாந்து Latex madam.
ஓகே.
சரிங்களா?
ஆ.
ஸோ 7 ஜோன்ல டையிங் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, கால் பகுதி எப்படி செயல்படுன்ற மாதிரி இதோடைய ஹோல் ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஆன் டாப்ல Latex வரதுனால ஒரு துளி ஹீட் வராது.
ஆ.
இதோட டையிங்கே நம்மளோட உடம்புக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுனால பாடி ஹீட்டும் வராது, பாடி பெயினும் வராது. முதுகு வலி ஆல்ரெடி இருந்தா கூட சரியாயிரும் மேடம்.
ஓ.
ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து 8 இன்ச்சு திக்னஸ் வரும்.
ஆ.
ஒரு குயின் சைஸ் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல 28,000 ரூபா கொடுத்து இந்த மாதிரி 2 Latex பில்லோவும் கொடுத்து, இதெல்லாம் கண்டிப்பா 100% எங்கேயுமே அவைலபிலிட்டி இருக்காது.
ஆ ஆ ஆ
க்ளோஸ்அப்ல பாத்தீங்கன்னாவே தெரியும், மசாஜ் Latex பில்லோன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி 2 Latex pillow கொடுத்து இதுலேயே மேட் இன் தாய்லாந்து சீலே வந்துடும் அக்னாலஜ்மெண்ட். ஸோ 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, அந்த பெட் ஸ்ப்ரெட்டுக்கு இணையான 2 பில்லோ கவர் உங்க வீடு வரை டெலிவரி கொடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே. ஆ எல்லாமே சேர்த்து 28,000.
28,000 குயின் சைஸ், ஒரு அடி 2 அடி இல்லை 5 அடி பெட்டுங்க.
5 அடி பெட்டு. சரி, கொஞ்சம் இந்த ஒரு பேசிக் சைஸ்ல இருந்து காட்டுங்களேன்.
தாராளமா மேடம், தாராளமா காட்டுறேன்.
ஆ, இது எனக்கு நான் எடுக்கிறேன்.
இது பேக் பெயின்னால இதை காட்டினேன், நான் எல்லா வேரியண்ட்டுமே உங்களுக்கு இப்போ காட்டுறேன் மேடம்.
ஆமா. ஆ ஓகே.
சரிங்களா?
ஆ
ஸோ இப்போ நம்ம கம்பெனி எல்லாரோட பொருளாதார சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க.
ஆமா ஆமா
ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோம் பெட் அதுதான் நம்மளுடைய பேசிக்கு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஃபோம் அப்படின்றதுக்காக ரொம்ப குவாலிட்டி கம்மியாக அந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்த மாட்டாங்க.
ஆமா.
இதில் பார்த்தீங்கன்னா 32 டென்சிட்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோம் வந்துடும்.
சரி. ஓகே.
சரிங்களா?
ஆ ஆ
ஸோ டென்சிட்டி நல்லா அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே யூஸ்வலாக ஃபோம் பெட் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயம்லாம் மேலே கொடுக்க மாட்டாங்க. இதுவும் 32 டென்சிட்டியில் மசாஜ் ஃபோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும்.
ஓ
ஸோ உங்களுக்கு 6 இன்ச் ஃபினிஷிங் திக்னஸ் வந்துடும்.
ஆ
சிங்கிள் கார்ட் ப்ரைஸ் வெறும் 6,000 கொடுத்து ஒரு பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் எங்கே இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துடலாம். குல்ட்டு பெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது பார்த்தீங்க அப்படின்னா பாய்க்கு பதிலாக விரிச்சு படுக்கிற மாதிரி.
ஆமா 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 ஆமா. இது
ஸோ இந்த மாதிரி ஸ்லிம் பெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஒரு டிராவலுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு யோகா பண்ணுறதுக்காக இருக்கட்டும், கேரி பண்ணிக்கிறது, மடிச்சு வச்சுக்கிறதுக்கு, தரையில படுக்கிறதுக்கு ஒரு பாய்க்கு பதிலாக ஒரு 1 இன்ச் திக்னஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குல்ட்டு பெட் நீங்கள் போட்டுக்கலாம்.
ம் ஓகே. இது என்ன பிரைஸ் போடுறீங்க?
இதோட சிங்கிள் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது மேடம்.
வெறும் 1000 ரூபாயில இருந்து குடுக்குறீங்க.
1000 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட மெத்தைகள் ஸ்டார்ட் ஆகுது மேடம்.
ஓகே ஓகேண்ணா. ஆ
ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காயர் பெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ
காயர்னோடனே எல்லாரோடதும் மஞ்சி மஞ்சி அந்த மாதிரி கான்செப்ட் ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா ஆமா.
நம்மகிட்ட அப்படிலாம் இருக்காங்க மேடம்.
ஆ
80 டென்சிட்டியில் ரப்பரைஸ்டு காயர் இருக்கும்.
ஓ ஓ ஆ
நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், செம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு மஞ்சி மஞ்சி அந்த மாதிரி போகாது.
ஆ சரி.
5 இயர்ஸ் வாரண்டி தரேன். இது சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே கூல்டிங் பண்ணி தந்துருவாங்க. நம்ம அதுக்கு மேலே அந்த மாதிரி 32 டென்சிட்டியில் சாஃப்ட் போடுறதுனால நல்ல மிருதுவாக இருக்கும்.
ஓகே. ஆ
ஸோ எக்கானமியில பாடி பெயின் வராமல் ஹீட் வராமல் போகிறதுக்கு இந்த மாதிரி மாடல் நீங்கள் போகலாம்.
சாஃப்டா இருக்கும் படுக்கும்போது. ஆ
So Finishing 6 inches வந்துடும்.
okay. ஆ
ஒரு சிங்கிள் கார்டு வெறும் 8,000க்கு கொடுத்து இந்த மாதிரி பில்லோவும் கொடுத்துரு. கம்ப்ரஸ் ஆயிருக்கு.
ஆ
இது மாதிரி ஒரு பில்லோவும் கொடுத்து டெலிவரியும் கொடுத்து ஒரு பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்து உங்க வீடு வரை டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கு 5 வருஷம் வாரண்டி தரேன் மேடம்.
ஓகே. ஓ சூப்பர் சூப்பர்.
ஸோ 100% காயர் பெட் இந்த குவாலிட்டியில யாருனாலையும் கொடுக்க முடியாது.
ஆ
ஒரு ஓப்பன் சேலஞ்சா கூட சொல்றேன், இந்த குவாலிட்டியில கொடுத்து 8,000 பிரைஸ்ல யாருனாலையும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஆனா ஸ்ப்ரிங் பெட்ல நம்ம பாத்துக்கலாம். ஸ்ப்ரிங் பெட் பார்க்க போனீங்க அப்படின்னா இது போனல் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா 8 இன்ச் திக்னஸ் வரும். இருக்கிற இந்த சைடு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா சப்போர்ட்டிவா சைடு சப்போர்ட் எல்லாமே கொடுத்து மேல 1500 GSM cotton belt கொடுத்துருப்போம். அதனால பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி இந்த பெட்டுக்கு தரலாம். இதோட சிங்கிள் கார்டு பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 8,000 ரூபாய்க்கு கொடுத்து ஒரு பில்லோ கொடுத்து டெலிவரி வர உங்க வீடு வர ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு கட்டில் கூட ஒரு பேசிக்கா போடுறோம், இல்ல ஒரு ஒரு ஹோட்டல் இருக்கு அந்த மாதிரினா இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பெட் எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இல்ல ஸ்ப்ரிங்ல பாத்தீங்க அப்படின்னா 0% பார்ட்னர் டிஸ்டர்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ ஓ ம்
5 ஸ்டார் ஹோட்டல்ல பயன்படுத்தக்கூடிய அதே மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் க்ளோஸ் அப் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 100% கடைகள்லயோ இல்ல வேற கம்பெனிலயோ ஷோரூம்லேயே கண்டிப்பா இது இருக்கவே வாய்ப்பு இல்லை. இந்த ஸ்ப்ரிங் எல்லாமே இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக கனெக்ட் ஆயிருக்கும், பாக்கெட் பாக்கெட்டாக கனெக்ட் ஆயிருக்கும். இதனால என்ன பிரதிபலன் அப்படின்னா உங்களுக்கு நல்ல குஷனிங் கிடைக்கும், அல்ட்ரா குஷனிங் தெரியும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அல்ட்ரா குஷனிங் தெரியும். ஆனா இந்த எண்ணில் யாரும் அயர்ந்து படுத்திருந்தா கூட, இன்னொரு எண்ணில் யாரும் குதிச்சா கூட அதிர்வு தெரியாது. ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல். ஏன்னா ஸ்ப்ரிங் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதுதான் இதோட அட்வான்டேஜ். இதோடைய குயின் சைஸ் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14,000 ரூபாய்க்கு கொடுத்து 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். டபுள் சைடு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு 7 இயர்ஸ் வாரண்டி தரங்க. ஸோ இதே மெட்டீரியல்ல இதுக்கு மேல ஒரு 2 இன்ச்சு சாஃப்ட் போட்டு 10 இன்ச்சு திக்னஸ்ல ஹீரோ டாப் மாடல 10 இன்ச்சு பெட்டை நல்லா பிரம்மாண்டமா பண்ணித்தாங்க அப்படின்னா கீழே நான் சொன்ன மாதிரி தான் 8 இன்ச்சு பாக்கெட் ஸ்ப்ரிங் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
0% பார்ட்னர் டிஸ்டர்ப். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 இன்ச்சில் மிருதுவா சாஃப்ட் கொடுக்கறதுனால ஆல்ரெடி கீழே உள்ள ஒரு விஷயமும் நல்ல குஷனிங் தரும், மேல உள்ள சாஃப்ட்டும் நல்ல குஷனிங் தரும்போது இது பாத்தீங்க அப்படின்னா செம்ம லக்ஸுரியா இருக்கும், செம்ம ப்ரீமியமா இருக்கும், ரொம்ப ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கும், நல்லா மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் தான் இது. ஸோ இது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதுக்கு மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 பில்லோ கொடுத்து ஒரு பெட் ஸ்ப்ரெட் கொடுத்து ஒரு குயின் சைஸ் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 18,000 ரூபா கொடுத்து உங்க வீடு வரை டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ இது 10 இன்ச்சு மாடல் வேற லெவல்ல இருக்கும்.
ஓ, இப்போ ஆக்சுவலி கஸ்டமைசேஷனும் இருக்கு நம்ம கிட்ட.
என்ன சைஸ் வேணா பண்ணிக்கலாம் மேடம். ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் கம்பெனி தானே.
ஆ
சிங்கிள் காட்டில் ஆரம்பிச்சு இல்ல பெரிய சைஸ் 7 அடி 6 அடி 9 அடி என்ன அடி கேட்டீங்கனாலும் தாராளமா பண்ணி கொடுக்க முடியும்.
ஆமா, நம்ம கம்பெனி பேர் சொல்லவே இல்லையே இப்போ வரைக்கும்.
ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ங்க.
ஆ
நம்மளுடைய கம்பெனி பாத்தீங்க அப்படின்னா மலுமிச்சம்பட்டி, கோயம்புத்தூர்ல மலுமிச்சம்பட்டி கற்பகம் காலேஜ் ஃபேமஸான காலேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட நியர்பை தான் 200 to 300 மீட்டர்ல நம்ம கம்பெனி லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகேண்ணா.
உடம்பு வலி சார்ந்து இன்னொன்று கேட்டிருந்தீங்களா மேடம், அதுல Latex இல்லாம கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல எப்படி போகலாம் அப்படின்னா சேம் கான்செப்ட். கீழே பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சஸ் ஆர்த்தோ உங்களுக்கு திடப்பொருளாக வந்துடும். உங்க பாடி ஒரு பாயிண்ட் கீழே இறக்காதுங்க, அந்த ப்ராடக்ட் வந்துடும். அதே மாதிரி 32 இன்ச்சில் சாஃப்ட் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிருதுவாக இருக்கும், பெட்டுக்கு ஏற்ற குஷனிங். இதுக்கு மேலே லேட்டக்ஸுக்கு பதிலாக மசாஜ் சாஃப்ட்னு சொல்லுவாங்க. 100% இதுவும் எந்த கம்பெனிலையும் அவைலபிலிட்டி இருக்காது. ஸோ இது ஒரு 1 இன்ச்சு வந்துடும். ஸோ டோட்டலாக உங்களோட பெட்டு திக்னஸ் வந்து 8 இன்ச்சு வந்துடும். ஸோ இது ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் 8 இன்ச்சு திக்னஸில் பாடி பெயின் வராமல் நம்ம போட்டுக்கலாம். இதோட ஒரு குயின் சைஸ் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17,000லேருந்தே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கும் 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு டெலிவரியோட ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% பாடி பெயின் வராது, அந்த மாதிரி மெட்டீரியல் தான் இது. ஸோ இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஆர்த்தோ Latex ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்தோடனே நம்ம இந்த ப்ராடக்ட் தான் பார்த்தோம். ஸோ நம்மகிட்ட ஃபாஸ்ட் மூவிங் இதுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்ல ஒரு வண்டி ஓட்டுறவங்க, ஒரு ஐடியில் ஒர்க் பண்றவங்க, ப்ரெஷர் கேரி பண்றவங்க, நிறைய வெயிட் போட்டவங்கன்ற மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு பர்சனல் சஜஷனாக நம்ம சொல்லக்கூடியது இந்த மெட்டீரியல் தான். ஸோ இதுல 100% உங்களுக்கு ஹீட் வராது, பாடி பெயின் வராது, ஆர்த்தோ லேட்டக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டாக போடுறதுக்காக 2 இன்ச்சு திக்னஸ் போட்டிருக்கோம். சிலர் என்ன கேட்பாங்கன்னா இந்த மாதிரி ரீபாண்ட் போட்டு 4 இன்ச்சு திக்னஸ்ல கூட Latex கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேணாலும் நம்மகிட்ட latex availability 2 inch, 4 inch, 6 inch, 8 inch வரை எல்லா அவைலபிலிட்டியுமே இருக்கு. ஸோ அவங்க அதுதான் அந்த ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடும்போது கண்டிப்பாக இன்னும் இன்னும் கிராண்டாக இருக்கும். ஸோ அதுவும் நான் Latex காட்டுறேங்க உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக மோஸ்ட் வாண்டடாக எல்லாரும் தேடிட்டு இருக்க ஒரு மெட்டீரியல் தான் ஃபுல்லி Latex அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சஸ்க்கு ஃபுல் பவுண்டட் ஷீட்டாக 6 இன்ச்சுக்கு ஃபுல்லி Latex வரும். இது அவைலபிலிட்டியே 100% தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே இருக்காது. தாய்லாந்து Latex இது 7 ஜோன்ல டையிங் பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, கால் பகுதி எப்படி செயல்படுன்ற மாதிரி ஹோல் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்த்தோவோ இல்லை ஸ்ப்ரிங்கோ எதுவுமே இதுல இன்வால்மெண்ட் இருக்காதுங்க. முழுக்க முழுக்க இயற்கையான மரத்துல செய்யப்பட்ட ரப்பர் மில்க் மட்டும்தான், அந்த கண்டென்ட் மட்டும்தான் இதுல இருக்கும். இதுக்கு மேல ஜஸ்ட் நீங்க என்ன கலர் கேக்குறீங்களோ அதை மட்டும் நம்ம கூல்டிங் பண்ணி தருவாங்க. ஸோ இதுலயும் மேட் இன் தாய்லாந்துன்ற சீல் வந்துடும். இந்த ப்ராடக்ட் நம்மகிட்ட எடுக்கும்போது இந்த மாதிரி 2 Latex pillow, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, ஒரு வாட்டர் ப்ராடக்ட் உங்க வீடு வர டெலிவரியோட சேர்த்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாங்க. இதுக்கு 20 வருஷம் வாரண்டி வருது. ஒரு பொருளுக்கு தனிப்பட்ட முறையில் 20 வருஷம் வாரண்டி கொடுக்கும் போது அந்த பொருளோட தரத்தை நம்மளால இமேஜின் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். செம்ம கிராண்டா இருக்கும், செம்ம ப்ரீமியமா இருக்கும், லக்ஸுரியா இருக்கும். 20 வருஷம் வாரண்டி உள்ள இந்த பொருளுக்கு குயின் சைஸ் பிரைஸ் 39,000 கொடுத்து இத்தனை பொருளும் கொடுத்து உங்க வீடு வர டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஒன்றும் இல்லை, இது நம்மளுடைய ப்ரொடக்ஷன் யூனிட் தான். எல்லாருமே பெட் அப்படின்னோன்னு ஒரு கடைக்கு போவோம், தங்களுடைய நீள அகலத்தை சொல்லுவோம், உள்ள என்ன இருக்கும் ஏதும் நமக்கு தெரியாதுங்க. பட் இந்த இடத்துல அப்படி கிடையாது. நம்ம என்ன மெட்டீரியலை செலக்ட் பண்றோம் அந்த மெட்டீரியல் தான் நமக்கு வருதா அப்படின்ற வகையில நம்மளுடைய நாலேஜ் படி நம்மளுடைய பெட் எடுத்துக்கலாங்க. நம்ம ஹீட் வரக்கூடாதுன்னு எடுக்கிறோம், உடம்பு வலி வரக்கூடாதுன்னு எடுக்கிறோம், இல்லை ஸ்ப்ரிங் அந்த மாதிரி எடுக்க போனா குஷனிங்காக எடுக்கிறோம். ஸோ அதை தான் உள்ள ஸ்டிச் பண்றாங்களா அப்படின்ற நாலேஜோடய நம்மகிட்ட எடுத்துக்கலாம். நீங்க வெளியூர்ல இருந்தா கூட உங்களோட bed making time video call கூட அரேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இல்லைனாலும் ஒரு சென்னையில இருக்காருன்னா இன்னார் சார் உங்களுடைய பெட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உள்ள வைக்கிற விஷயம் எல்லாத்தையும் ஸ்டிச் பண்றது முதற்கொண்டு இன்ச் பை இன்ச் வீடியோ எடுத்து அனுப்பிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 8 இன்ச்சு பெட்டு உங்களுக்கு ஆர்த்தோ Latex ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஃபைனலாக செக் பண்ணிட்டு இருக்காங்க அவுட்புட் எல்லாமே அவங்களுக்கான திக்னஸ் வந்துருச்சா, நீள அகலம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி A to Z நீங்க எடுக்கிற விஷயம் உங்களோட சைஸ்ல இருந்து உள்ள வைக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுக்கலாங்க. ஸோ இதான் பெட்டு மேக்கிங் பண்ற இடம். இதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது நம்மளுடைய அந்த பேக்கேஜிங் டேபிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பெட்டு ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வெளியூர்ல போறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்னர் பூட் சேஃபா போட்டு பெட்டை இழுப்பாங்க வைப்பாங்க வண்டியில போகும்போது. ஸோ சேஃபா இந்த மாதிரி வச்சு ஹை GSM PVC cover போட்டு இந்த மாதிரி சேஃபான முறையில தான் நம்மகிட்ட பெட் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும், அது லோக்கல்ல போனாலும் சரி இல்லை வெளியூருக்கு போனாலும் சரி, சரியான முறையில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த பெட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
நீங்க ஸ்ப்ரிங் பெட் எடுத்தாலும், காயர் பெட் எடுத்தாலும், Latex பெட் எடுத்தாலும் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மகிட்ட இருக்க கலர் ஆப்ஷன்ஸ் தான். இதுல பேம்பு, ஆலிவேரா, ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையில உடம்புக்கு. இப்போ பேம்போன்னு எடுத்துட்டீங்கன்னா மூங்கிலோட யான் எடுத்து பண்றது. ஸோ சில்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆலிவேரானா கத்தாழைன்னு சொல்லுவாங்க, புழு பூச்சி அண்டாம ஃபங்கஸ் பாக்டீரியாவுக்கு அகேன்ஸ்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேலே பயன்படுத்துகிற துணி முதற்கொண்டு உங்க உடம்புக்கு எந்த வகையில நல்லது செய்யும் அப்படின்ற மாதிரி எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இங்க அடுக்கி வச்சிருக்கிறது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இது ஸ்ப்ரிங் வித் சாஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன மாதிரி இருக்கு பாருங்க. கடைங்கள்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா 100% இந்த மாதிரி பெட்டை உங்களால் பார்க்கவே முடியாது. இந்த டேப்பு முதற்கொண்டு உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணி அடிக்கலாம். ஸோ இந்த 10 இன்ச்சில் இந்த மாதிரி மாடல் இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆர்த்தோ லேட்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. 6 இன்ச் ஆர்த்தோ வச்சு மேலே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு Latex போட்டிருக்காங்க. இந்த மாடல் இருக்கு. இது எல்லாமே ஃபுல்லி Latex. ஒரே கஸ்டமருக்கு இன்னைக்கு வடவள்ளி அப்படின்ற ஊர்ல கோயம்புத்தூர்ல ஒரே கஸ்டமருக்கு இத்தனை பெட்டு போகுது லோக்கல்ல டெலிவரி. இதெல்லாம் ஆலிவேரா ஃபேப்ரிக் போட்டு இந்த மாதிரி ப்ரீமியமா 100% உங்களால எங்கேயுமே செலக்ட் பண்ண முடியாது. வேற லெவல்ல இருக்கும். ஸோ
இது மேல வந்துட்டு அலோவேரான்னு போட்டிருக்கீங்க. இது ஆக்சுவலி என்ன அலோவேரானா அதுல என்ன மிக்சிங் ஏதாவது இருக்கா?
இல்ல மேடம், அதோட யான் எடுத்து நம்ம பயன்படுத்துவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆலிவேரானா இந்த கலர் தான் வரும்.
ஓ சரி.
சும்மா ஒரு மிகைப்படுத்தி பேசுறதுக்கா வேற கலரை உங்களுக்கு சுட்டி காட்டி இது ஆலிவேரான்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஓ
அந்த ஆலிவேரோட அவுட்புட் என்ன கலர் தருதோ அதுதான் தரும்.
ஆமா.
ஸோ இது என்னன்னா உங்களுக்கு அந்த புழு பூச்சி அந்த ஃபங்கஸ் பாக்டீரியாவுக்கு அகேன்ஸ்டா இருக்கிற யானை, ஸ்பெஷலான யானை எடுத்து பண்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி வரும் மேடம்.
ஆ ஆ ஆ ஓ
இது தொட்டு பார்த்தீங்கன்னாவே வேற லெவல்ல இருக்கும். இதெல்லாம் 100% கடைகளில் போனால் உங்களால் செலக்ட் பண்ண முடியாது. ஒரு அஞ்சு பெட் இருக்கும்.
ஆ
ஓகேப்பா அந்த ப்ளூ கலர் கொஞ்சம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு பார்த்து வேணா எடுத்துட்டு வரலாமே ஒழிய, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் என் உடம்புக்கு இது நல்லது பண்ணுன்னு சொல்லி 100% யார்ட்டையும் தமிழ்நாட்டில் உங்களால் பெட் எடுக்க முடியாது.
ஆ
பெரிய சைஸ் மேடம் அந்த மாதிரி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் வித் சாஃப்ட் போட்டு அடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்ல ஒரு 8 இன்ச்சு போனல் ஸ்ப்ரிங் போட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா வகையான பெட்டுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
உங்க கலரு, அவங்க டேப்பு, அவங்களுடைய ரா மெட்டீரியல் எல்லாமே செலக்ட் பண்ணி அவங்களுடைய சுய விருப்ப வெறுப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்டிப்பா இந்த இடத்துல எடுத்துக்கலாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வரும். இப்போ பெட்டு எல்லாமே பேக் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு வெளியூருக்கு அனுப்பணும்னா இதான் மேடம் ஃபைனல் ஸ்டேஜ்.
ஆ
அவங்களுடைய பெட்டு, அவங்களுக்கான ஆக்சசரிஸ் இது பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களுக்கான பில்லோ, அவங்களுக்கான ஆக்சசரிஸ் எல்லாமே சேஃபாக போட்டு பார்த்தீங்கன்னா மகாதேவன் அப்படின்ற ஒரு கஸ்டமர்.
மகாதேவன்றவருக்கு போகுது. ஆ ஓகே
ஆமா, இது ஊர் மட்டும் அவங்க என்ன அட்ரஸ் தரல, 2 நாள் கழிச்சு டிஸ்பேச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம பண்ணிடுவோம். இது ஏன்னா இந்த பெட்டை அடிச்சு கூட வச்சிடலாம், பட் அவருக்கான பெட்டை வேற யாரும் உட்காந்து கூட பாத்துடக்கூடாதுன்றக்கா சேஃபான முறையில் கண்டிப்பா வைப்போம்.
okay
ஸோ இந்த மாதிரி சேஃபா அவங்க வீட்டுக்கு போகும்போது மழை தண்ணியோ ஒரு வெயிலோ எதுவுமே எந்த வித பாதிப்பும் இருக்காது.
super super.
நீட்டான வகையில அவங்க வீட்டுக்கு போயிருங்க.
ஓகே, அதாவது நேரடியா மேனுஃபேக்சரிங் பிளேஸ்ல இருந்து டைரக்டா உங்க வீட்டுக்கே வருது. முதல்ல எல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பிளேஸ்ல இருந்து கடைங்களுக்கு போகும், இல்லைன்னா கம்பெனிஸ்க்கு போகும். அங்க இருந்து தான் நம்ம போய் பார்த்து வாங்குவோம். ஜஸ்ட் இங்க மேல வந்துட்டு ஒரு கவர் போட்டு வச்சிருப்பாங்க, அவங்க என்ன ரேட்டு சொல்றாங்களோ அந்த மாதிரி நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். இன்னொன்னு, இங்க நம்ம சொல்ற ரேட்டை விட கண்டிப்பா ஒரு 2% ஜாஸ்தியா இருக்குமா நம்ம கடையில வாங்கும் போது?
கண்டிப்பா மேடம். அதை விட மேடம் அந்த ரா மெட்டீரியல் உறுதியா உள்ள இருக்காதுன்றதான் மேடம் விஷயம்.
அதுதான்.
இந்த ரா மெட்டீரியல் பயன்படுத்தினா நான் சொல்ற ரேட்டுக்கு அவங்களால கொடுக்க முடியாது.
ஓகே
இந்த ரா மெட்டீரியல் பயன்படுத்தினா இதை விட டபுளா ட்ரிபிளா தான் ரேட் இருக்கும்.
ஓகே. இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஹெல்த் வைஸும் நல்லா இருக்கணும், குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், ப்ரைசிங்கும் கம்மியா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்க வந்து நேரடியா செய்யற இடத்துக்கு தான் வரணும். செய்யற இடத்துக்கு வந்துட்டு நிறைய பேரால வர முடியலன்னா இப்ப அவங்க ஒரு இன்னொரு பாயிண்ட் கூட சொன்னாங்கல்ல, வீடியோ எடுத்து நாங்க அனுப்புறோம், இன்ச் பை இன்ச் நாங்க வீடியோ எடுத்து அனுப்புறோம்னு சொன்னாங்க. அதாவது ரொம்ப ட்ரஸ்டடா கான்பிடென்ட்டா ஒர்க் பண்றவங்க மட்டும்தான் எல்லாமே இந்த மாதிரி ஓப்பன் சேலஞ்சா கொடுப்பாங்க. இல்ல அப்படின்னா ஜஸ்ட் நான் உங்களுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து என்ன அனுப்புறாங்கன்னு கூட நமக்கு சில டைம்ஸ் தெரியாது. நம்ம வீடியோ போடும்போது சில இடத்த காட்டுறோம், சில விஷயங்கள் போகும். ஆனா உங்களுக்கு வரும்போது எப்படி வருதுன்னு எங்களுக்கு கூட தெரியாது. பட் இந்த Blue Star Mattress பொறுத்த வரைக்கும் எல்லாமே இன்ச் பை இன்ச் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிடுவாங்க. கஸ்டமைசேஷன் இருக்கு, உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்தவாறு எல்லாமே வந்துட்டு அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி காண்டாக்ட் பண்ணலாம்?
மேடம் இப்போ இந்த வீடியோவே பார்க்குறாங்கன்னா கீழே நீங்கள் கண்டிப்பாக நம்பர் டிஸ்பிளே பண்ணுவீங்க, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம்.
நம்பர் கொடுப்போம்.
அவங்களுடைய நீடு என்ன, நீலாகுலம் என்ன, என்ன மாதிரி மெத்த பார்க்குறீங்க, என்ன age group of people, weight என்ன, எல்லாமே அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருந்து அவங்க சொன்னால் கூட அவங்களுடைய வெயிட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் மேடம் நம்ம கொடுப்போம். ஏன்னா அந்த பயன்படுத்துகிற பெட் அவங்க லாங் டேர்முக்கு பயன்படுத்தணும்.
படுத்தணும். ஆமா,
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணி தான் அந்த ஆர்டர் எடுப்போம். அவங்களுக்கு என்ன விஷயத்தை கமிட் பண்ணுறோமோ அந்த விஷயத்தை மேக்கிங் டைம் அவங்களுக்கு வீடியோ அனுப்பிடுவோம். அவங்க வீட்டுக்கு சரியான முறையில் போனதுக்கப்புறம் ஒரு சிறிய வகையில் ஒரு அட்வான்ஸ் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கட்டிலெல்லாம் போட்டதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா போதுமானது.
ஸ்டாக்ஸ் வந்துட்டு இங்க உங்களுக்கு ஃபுல்லா இருக்கு. ஆனா எத்தனை நாள்ல டெலிவரி பண்ணுவீங்க?
மேடம் நீங்கள் சொன்ன வார்த்தை தான், ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குன்ற போது லோக்கல்னா அன்னைக்கே கொடுத்துடலாம் மேடம். வெளியூர் அப்படின்னா மேக்கிங் டைம் ஒரு நாள், டிரான்ஸ்போர்ட் ஒரு நாள், மூணாவது நாள் காலையில் அதிகபட்சம் அவங்க வீட்டுக்கு போயிடும் மேடம்.
ஓகே, ஷிப்பிங்லாம் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா வரும்.
கண்டிப்பாக. இல்லை ஷிப்பிங் எல்லாமே ஃப்ரீ தான்.
எங்க தமிழ்நாட்டுல எங்க கொடுத்தாலுமா?
தமிழ்நாடு இருக்க இந்தியா முழுக்க நீங்கள் எங்கே எடுத்தீங்களாலும் இன்க்ளூடிங் ஃப்ரீ டெலிவரியோட தான் நம்ம இது பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக மேடம்,
ஓ, ஆக்சுவலி நீங்க சொன்ன ரேட்டே கம்மி, அது போக ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா. ஓகே, இப்போ நீங்க வந்துட்டு எல்லா டீடைல்ஸுமே கிளியரா சைஸ் வாரியா ப்ரைஸ் வாரியா சொல்லிட்டாங்க. நீங்க வந்துட்டு இவங்களை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அவர் வந்துட்டு வீடியோ கால் பண்ணலாம். அண்ட் இவங்களை பத்தின கம்ப்ளீட்டான டீடைல்ஸ் அண்ட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வெளியூர்களில் இருக்கீங்க, நேர்ல வர முடியாது அப்படின்னா ப்ராப்ளமே கிடையாது. வீடியோ கால் மூலியமா செலக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே இந்த மாதிரி கம்ப்ளீட்டா ப்ராப்பரா பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிவிடுவாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். Bye bye.
Thank you madam, நன்றி.